மக்கள் வணக்கம். கருணாநிதி பேசிய பகுத்தறிவு பற்றிய சோ அவர்கள் விளக்கியிருந்தார்கள். அதை இந்த வீடியோவில் பதிவிட்டிருந்தோம். முதல் முறையாக எங்களுடைய சேனலில் ஒரு வீடியோ 10 லட்சம் மேற்பட்ட வியூவர்ஸ் பார்த்திருக்கிறார்கள். அதற்கு நன்றி. தொடர்ந்து இதுபோன்று உங்களுடைய ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
கனிமொழியை பற்றி சொல்றார். நான் சொன்னதை கேட்டு கலைஞர் டிவியில் அவர் பங்குதாரரான தவிர வேற ஒரு தப்பும் அவர் பண்ணலை. இவர் சொன்னதை கேட்டால் என்ன கதின்றது புரியுது இல்லை நமக்கு. சொந்த பொண்ணுக்கு யோஜனை சொல்ற போது இப்படிப்பட்ட ஒரு யோஜனையை சொல்றவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன யோஜனையும் சொல்ல மாட்டார் இவர். ராஜீவ் காந்தி உயிரோடு இருந்திருந்தா அவரை கொன்னவங்களை மன்னிச்சிருப்பாராம். இது எப்படி இந்த பகுத்தறிவே எனக்கு புரியல.